ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது வினுஸ் வீலாக் நாவல் சேனல். என்னுடைய கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்டும் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். வெண்ணிலவு அவனின் விண்மீன் அவள். கதையின் கரு: ஒளியில்லா நிலவில் விண்மீன்கள் அனைத்தும் அதன் ஒளிக்கற்றையை செலுத்த அந்த ஒளிக்குவியலை பெற்ற நிலவில் சந்திர தரிசனம் நிகழ்வது போல களையிழந்த நம் நாயகனின் வாழ்வில் ஒளியூட்ட வருகிறாள் நம் நாயகி. ஒளியை ஏற்றுக்கொண்டு பூர்ண பௌர்ணமி ஆகினானா இல்லை ஒளியற்ற நிலவாகவே இருப்பானா? கதையில் பார்ப்போம். விண்மீன் 1. அது ஒரு அழகான காலை பொழுது. ஆதவன் தன் மெல்லிய கதிர்களை பூமியின் மீது மெதுவாக பரப்ப சென்னையின் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள ஒரு சிறிய விநாயகர் கோவிலில் 9 கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும் என்ற மெல்லிய பாடலிசை ஒலிக்க அங்கு சாம்பிராணி, ஊதுபத்தி, கற்பூர மணமும் கமகமக்க அவரை முதலில் வணங்கிவிட்டு சில முதியவர்களும் இளைஞர்களும் இளைஞிகளும் ஓய்வு பெற்றவர்கள் என எண்ணற்ற மக்கள் நடைபயிற்சி செய்து கொண்டும் லாஃபிங் தெரப்பி, யோகா, பிராணாயாமா, வார்ம் அப் செய்து கொண்டிருந்தனர். அவர்களுள் அடல் நீல நிற ட்ராக் பேண்ட்டும் ஆஷ் கலர் ஆம்கட் டி ஷர்ட்டும் அணிந்து கையில் எனர்ஜி ட்ரிங்க் பாட்டில், காதில் ஹெட்போன் அணிந்து இதில் சூரியன் எஃப்எம் கேட்டுக்கொண்டே ஓடினான் 30 வயது மதிக்கத்தக்க வாலிபன் ஒருவன். 2-3 கிலோமீட்டர் வரை கடற்கரை மணலில் ஓடியிருப்பான் போலும். ஓடியவன் வேகத்தை குறைத்து தன் முழங்கால்களில் கையை ஊன்றி குனிந்து வேக மூச்சுகளை எடுக்க அவன் முகத்திலிருந்த வியர்வை துளிகள் வழிந்து மூக்கின் வழியே சொட்ட பாக்கெட்டில் இருந்த ஒரு சிறு பூந்துவாலை எடுத்து வியர்வைகளை சுத்தம் செய்தவாறே அருகில் இருந்த சிமெண்டில் ஆன நடைமேடை இருக்கையில் அமர்ந்து தன்னுடைய ஷூலேஸை சரி செய்யும் பொழுது அவன் முன் ஏதோ நிழலாடுவது போல் தோன்ற தலை நிமிர்ந்தவன் எதிரில் நின்றவர், "Hey handsome, how are you man, after so long" என்றார் அந்த 60 வயதையொத்த ஒருவர். அவரை பார்த்து புன்னகை செய்தவர், "Hello doctor, I am good, how about you" என்றான் இவன். Fine, you looking sounds good young man, என்னாச்சு, கல்யாணம் ஆயிடுச்சா என்றார் அவர் ரகசியமாக. மெல்லிதாக சிரித்தவன், ஐயோ கல்யாணமானா எப்படி டாக்டர் சந்தோஷமா இருக்க முடியும் என்றான். அண்ட் then any love என்று அவர் இழுக்க சட்டென அவன் முகம் மாற பின் அதை சமாளித்தவாறே, no doctor, totally I'm free now என்றான். அவனின் முகத்தின் அனைத்து பாவனைகளையும் உற்று நோக்கி கண்காணித்த மருத்துவரோ, யார் அந்த பொண்ணு, கல்யாணம் பண்ணிட்டீங்களா இல்லை ஃபெயிலியரா என்று அவர் வினவ மெல்லிதாக புன்னகைத்தவன் பெருமூச்சு விட்டவாறு, கல்யாணம் ஆயிடுச்சு doctor, but we got separated 3 years back என்றவன், மேபி இப்போ அவளுக்கு வேற கல்யாணம் ஆயிருக்கலாம், குழந்தை கூட இருக்கலாம் என்றான் தோள்களை ஏற்றி இறக்கியவாறு. அவனை அழுத்தமாக பார்த்த டாக்டர், ஏன் என்னாச்சு என்க. நத்திங் டாக்டர், ஒத்து வரல, பிரிஞ்சிட்டோம் என்றான். அந்த பொண்ணுக்கு உங்களை பிடிக்கலையா என்றார் டாக்டர்.
அப்போது அவன் நினைவு அடுக்குகளில் உள்ள அவளின் பக்கங்களை ஆராய்ந்தவன் எங்காவது அவள் தன்னை பிடிக்கவில்லை என்றிருக்கிறாளா என்று தேடியவனுக்கு ஏமாற்றமே. இல்லை, எங்குமே அவள் தன்னை பிடிக்கவில்லை என்று கூறவே இல்லையே என யோசித்தவன், யங் மேன் என்று டாக்டர் அழைப்பில் நிதானத்திற்கு வந்தவன், இல்லை டாக்டர், நான் தான், எனக்கு தான் பிடிக்கலன்னு பிரிஞ்சிட்டோம் என்று ஒரு வரிதான். அதை கூறுவதற்குள் அத்தனை வலிகளையும் உணர்ந்தான். தப்பு பண்ணிட்டீங்க யங் மேன். என்னை நீங்கள் பார்த்து 4 இயர்ஸ் ஆகுது. இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் நீங்கள் அந்த பொண்ணை பார்த்துருக்கீங்க. உங்கள் நோய்க்கு மருந்தா அந்த பொண்ணு இருந்திருக்கா. But it's okay, past is past. உங்களுக்கு இன்னும் வயசு இருக்குது. உங்களுக்கான பெண்ணை தேடுங்க. சீக்கிரம் உங்ககிட்ட இருந்து மேரேஜ் இன்விடேஷன் எதிர்பார்க்குறேன். ஆல் the best என்றவாறு எழுந்து கை குலுக்கி விட்டு சென்றார். செல்லும் அவரையே பார்த்து கொண்டு நின்றவன் எவ்வளவு இலகுவாக சொல்லிவிட்டார். ஆனால் 3 வருடம் ஆகியும் என் மனதின் எண்ணங்களை என்னாலே புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று நெற்றியை தேய்த்தவாறு அவன் ஹெட்போனை மாட்டிக்கொண்டு கார் பார்க்கை நோக்கி நடந்தான். அப்போது அவன் கேட்ட எஃப்எம்மில், காதலில பிரிவு என்பது கொடுமைதாங்க. அதிலும் இவங்க நமக்கே நமக்கானவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீரென ஒரு நாள் ஒரு நொடி பொழுதுல நாம அவங்களுக்கு மூன்றாவது மனுஷங்களா மாற்றப்படும் போது எழும் வேதனை சொல்லில் அடங்காது. அவங்களுக்காகவே இதோ இந்த பாடல் என்று ஒலிக்க எவ்வளவு உண்மை. ஆம், இன்று நான் அவளுக்கு மூன்றாவது மனிதன்தான் என்று எண்ணிக்கொண்டே காரை அவன் வீட்டை நோக்கி நகர்த்த, மூளை என்னவோ இல்லை, அவள் இனி உன் வாழ்வில் இல்லை என்றுரைக்க, மனமோ மீண்டும் ஒருமுறை அவள் அருகாமை எனக்கு கிட்டாதா என்று எண்ணிக்கொண்டிருக்க, அவன் நினைவுகளை கலைக்கும் விதமாக அவன் மொபைல் ஒலித்தது. எடுத்தவன், டே மச்சான், ஜிம்மில் இருக்கியா? இல்லை, டிரைவிங். சொல்லுடா. இன்னைக்கு ஃப்ளைட் 3 hours delay, so நீ மெதுவா வாடா, அவசரம் இல்லை என்றவனே, நானும் பார்த்தேன், எனக்கும் மெசேஜ் வந்துச்சு. I'm in traffic, call you later. ஓகேடா மச்சான், ஷியோர் என்றவாறு கட் செய்தான் அவன் ஃப்ரெண்ட் பிரம்மா. அப்போது அவன் எஃப்எம்மில் ஏதோ பழைய பாடல் ஒலிக்க, என்ன பாட்டு இது என்று கூறிக்கொண்டே சேனலை மாற்ற கை வைத்தான்.
உருவம் குழந்தை உள்ளம் ரெண்டும் ஒன்றான மாயம் நீயோ.
அந்த பாடல் வரிகளை கேட்ட அவன் கைகள் மாற்றாமல் பின்னால் நகர்ந்தது. ஏனோ அந்த வரிகள் அவனுக்கு அவளை ஞாபகப்படுத்தியது. அதனாலேயே அந்த பாடல் வரிகளை கூர்ந்து கவனித்தான். அதில், குமரி உருவம் குழந்தை உள்ளம் ரெண்டும் ஒன்றான மாயம் நீயோ, தலைவன் மடியில் மகளின் வடிவில் தூங்கும் சேயோ. இதை கேட்ட அவன் இதழ்களில் காண முடியாததாக சிறு புன்னகை. அவனை அறியாமல் அவளை அவன் டிராமா குயின் என்று சொல்லிக் கொண்டான். மீண்டும் அந்த பாடல் வரிகளை உற்று நோக்க, புதிய கவிதை புனையும் குயிலே, நெஞ்சில் உண்டான காயம் என்ன, நினைவு அலைகள் நெருப்பில் குளிக்கும் பாவம் என்ன, கிழக்கு வெளுக்காமல் இருக்காது வானம், விடியும் நாள் பார்த்து இருப்பேனே நானும், வருங்காலம் இன்பம் என்று நிகழ்காலம் கூறும் கண்ணே, நிகழ்காலம் கூறும் கண்ணே.
காணும் கண்கள் மெல்ல உறங்காத பாடல் சொல்ல.
என்ற இந்த வரிகளை கேட்டவன், வருங்காலம் என் வாழ்வில் வசந்தத்தை சேர்க்குமா என்றான் மனதினுள் மென் சிரிப்புடன். ஆம், இவன் ஒரு இசை பிரியன். இவன் வாழ்வில் நிறைய விஷயங்களை இது போன்ற பாடலோடு ஒப்பிட்டு மகிழ்ந்து கொள்வான். அதுதான் உண்மையாயிற்றே. இசை என்ற ஒன்று இந்த உலகத்தில் இல்லை என்றால் இன்று நம்மில் பாதிக்கும் மேல் பைத்தியமாகத்தான் சுற்றுவர். நமக்கு ஏற்படும் உணர்வுகளில் அன்பு, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், துக்கம், காதல், பிறப்பு, இறப்பு என அனைத்திலும் தான் நம்மில் கலந்த ஒன்று இசை அல்லவா? அதுபோலத்தான் இவனுக்கும். என்ன ஒன்று, இவனுக்கு சற்று அதிகமாகவே இருக்கிறது, அவ்வளோதான். வீட்டிற்கு வந்து ஒரு மணி நேரத்தில் தயாராகி தன் பணி சீருடையில் ஆளுயர கண்ணாடியில் தன்னை கண்டவன் மெல்லிதாக ட்ரிம் செய்யப்பட்ட தன் தாடி மீசையை தேய்த்தவாறு நிற்க, நீ எப்ப இருந்துடா இப்படி மாறின என்று அவன் மனசாட்சியை கேள்வி எழுப்ப புருவங்களை உயர்த்தி திருட்டு விழி விழித்தவன், என் விஷயத்துல கண்ணாடி கூட சதி செய்துங்க என்றவாறு அவன் டிராலியை நகர்த்தி வெளியேறும் சமயம் அவனின் ஹாலில் இருந்த அவனின் திருமண புகைப்படத்திற்கு பார்வை செல்ல அதில் அவனை பார்த்தவன் இப்போது இருக்கும் நிலையையும் பார்த்தவன், எவ்வளவு மாற்றம் என்னுள், நான் இது அல்லவே என்று எண்ணியவாறே அருகில் இருந்தவளை நோக்க அவள் முகத்தில் அப்படி ஒரு புன்னகை. அதை கண்டு சட்டென வாய்விட்டு சிரித்தவன், இது இவளால் மட்டுமே சாத்தியம் என்றவாறே தலையை இரு பக்கமும் ஆட்டியவாறு டோர் லாக் செய்துவிட்டு கிளம்பினான் விமான நிலையத்தை நோக்கி. ஆம், இவன் துருதேவ் ஆதவன் வித்யுத். இவன் தாங்க நம்ம கதையின் நாயகன். அப்பா, ஒரு வழியா ஹீரோவை சொல்லிட்டியாமா, இல்லைன்னா உன் கதையில பாதி வரைக்கும் ஹீரோ யாருன்னு தெரியாதே. அப்படியா நண்பர்களே, கதைக்கு போலாம். இவன் மத்திய அரசு ஏர்லைன்ஸின் பைலட். கோ பைலட்டாக பணியை துவங்கியவன் அயராத உழைப்பால் கேப்டன் நிலைக்கு குறுகிய காலத்திலே உயர்ந்திருக்கின்றான். மென்மையான சுபாவம் கொண்டவன். எளிதில் கோபம் அடைய மாட்டான். அப்படியே வந்தாலும் பேசாமல் அந்த சூழலை கடந்து செல்ல முயற்சிப்பானே தவிர விவாதம் செய்ய மாட்டான். அவனை சீண்டாதவரை. பெற்றோருக்கு தங்க மகன், உறவினர்களுக்கு உயர்ந்தவன், நண்பர்களுக்கு இனியவன். அவளுக்கு தெரியவில்லை. இவன் ஸ்ரீலங்காவின் தென் மாகாணமாகிய காலியை பூர்வீகமாக கொண்ட தந்தைக்கும் தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தை பூர்வீகமாக கொண்ட தாய்க்கும் பிறந்தவன். ஒரு தங்கை ஆருத்ரா. இவன் தந்தை தேவராஜ் இளம் வயதில் இருக்கும்போதே படிப்பிற்காக தமிழ்நாடு வந்தவர். 45 வருடங்களாக சென்னையில்தான் வசிக்கிறார். இவன் பெற்றோர் காதல் திருமணம் செய்தவர்கள். தந்தை தேவராஜ் சென்னை துறைமுகத்தில் கஸ்டம் ஆபீசர், தாய் BSNL senior officer. தாய் வீட்டில் எதிர்ப்பை மீறி கலப்பு திருமணம் செய்ததால் துருவ் பிறந்து 3 மாதத்தில் மகதி பணிக்கு சென்றே ஆக வேண்டும் என்ற நிலையில் பச்சிளம் குழந்தையிலிருந்தே தாத்தா ஆதவன் மற்றும் பாட்டி ஆடலரசியிடம்தான் ஸ்ரீலங்காவில் வளர்ந்தான். அப்பப்போது இவனை பார்த்து கொண்டும் தூக்கி கொண்டும் சென்று வந்து விடுவர் இவனின் பெரியப்பா தயாளன் மற்றும் பெரியம்மா புஷ்பராணி. இவன் 7 வயதில் தாத்தா ஆதவன் வயோதிகத்தில் தவறிவிட பாட்டியிடம்தான் அவன் முழு நேரமும். அவரோ சரளமாக பேச இயலாதவர். திக்கி திக்கி பேசும் சுபாவம் கொண்டவராதலால் பொதுவாக சைகையிலே பேசும் வழக்கம் கொண்டிருந்தார். அதனாலேயே என்னவோ துருவுக்கும் அமைதியான சுபாவம் தொற்றிக் கொண்டது. அமைதியை அதிகம் விரும்புவான்.
ஆரவாரம், கூச்சல், கொண்டாட்டம் போன்றவற்றை அறவே தவிர்த்திடுவான். தேவைக்கு அதிகமாக பேசவோ கேட்கவோ மாட்டான். இவன் தேவைக்கு அதிகமாகவே அனைத்தும் அவனிடம் இருந்ததால் எதிலும் அவனுக்கு பெரிதாக நாட்டம் இல்லை. அவன் ஆசைப்பட்ட ஒன்று எதிர்காலத்தில் ஒரு சிறந்த விமானியாக வேண்டும் என்பதே. அதற்காக ஆஸ்திரேலியா சென்று படித்து அதில் பயிற்சியும் பெற்று இன்று கேப்டனாக இருக்கின்றான். விண்மீன் 2. கார் சென்னை விமான நிலையம் நோக்கி சீறி பாய்ந்து கொண்டிருக்க அவன் மொபைல் ஒலித்தது. எடுத்தவன் ஹலோ அப்பா என்க, wish you very happy birthday Dhruv என்றார் தந்தை. Thanks பா, thanks a lot. அம்மா ஆரு எங்க? ஸ்ரீலங்கா பிடிச்சிருக்கா என்று வினவ, துரு கண்ணா happy birthday my sweet. Sri Lanka பிடிச்சிருக்கு. நாங்க இப்போ உன்னோட பெரியம்மா பெரியப்பா வீட்டில் தான் இருக்கோம். ஆரு அவ கசினோட ஷாப்பிங் போயிருக்கா, ஏதோ பெரியம்மா பேசணுமா என்றார் அவன் தாய் மகதி. கொடுங்கம்மா என்றவன் துருவன் என்று தன் பெரியம்மாவின் குரலை கேட்டவுடன் முகம் முழுவதும் மலர்ச்சியாக, ஓம் பெரியம்மா, எப்படி இருக்கீங்க? பெரியப்பா பாப்புஸ் எல்லாம் நலமா இருக்கீனமா என்று வினவ, ஓம் செல்லம், நாங்கள் நல்லா தான் இருக்கோம், நீ எப்படி இருக்கிறா? என்ற மகனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்றார் பெரியம்மா. பின் துருவன் என்று இழுக்க, சொல்லுங்க பெரியம்மா. அம்மா இப்போதான் என்னட்ட சொன்னவா, உண்ட மனுஷிக்கு உனக்கு சரியில்லை என்று. வேண்டாம் வேண்டா விட்டு விடுடா தங்கோ, என்ற மகனுக்கு என்ன பெட்டைகளுக்கு பஞ்சமா என்றார். ஓம் பெரியம்மா பாக்குறன் என்றான் துரு. பாக்குறன் என்ற கதையெல்லாம் வேண்டாம், நல்ல வடிவா பெட்டைய பாக்குறோம், கல்யாணம் கட்டிரும். ஐயோ சரிங்க பெரியம்மா என்றான் புன்னகைத்தவாறு. இரு இரு, இதோ உண்ட பெரியப்பா கதைக்கணுமா, சீக்கிரம் கதைங்கோ, குழந்தை டிரைவிங்ல இருக்கினவாம் என்று பெரியப்பாவிடம் நீட்ட அவரோ ஹாப்பி பர்த்டே துருவன் என்க, thank you பெரியப்பா, சுகம்தானே? ஓம் சுகம். ஸ்ரீலங்கா வரன் என்று சொன்னவன் தானே, ஆனா இன்னும் வர காணல என்ன என்றார் பெரியப்பா. நெக்ஸ்ட் மந்த் ஸ்ரீலங்கா வருவன் தான் பெரியப்பா, வந்து பாக்குறேன் என்றான் துரு. பெரியம்மா சொன்னது விளங்கியது தானே? ஓம் பெரியப்பா விளங்கியது. நான் டிராஃபிக்ல நிக்கிறேன், பின்ன கால்ச்சிரன் என்ன என்று தொடர்பை துண்டித்தான். கார் விமான நிலையத்தை அடைந்ததும் பார்க் செய்துவிட்டு டெர்மினல் நோக்கி டிராலியை இழுத்து கொண்டு சென்றவன் அங்குள்ள அவர்களுக்கான கேபினுக்கு சென்று அங்கே அவனின் நண்பன் பைலட் பிரம்மா அமர்ந்திருக்க இவனை கண்டதும் குட் மார்னிங் கேப்டன் என்க. Very good morning Brahma, flight details வாங்கியாச்சா? Control ரூம்ல இருந்து சிக்னல் டாரிஃப் எடுத்து வர சொல்லிட்டீங்களா என்று அங்குள்ள ஏதோ கோப்புகளை புரட்டியவாறு வினவ, குரூ நிஷாந்தி தான் வாங்க போயிருக்காங்க கேப்டன், ஃப்ளைட் இன்னும் 1 hour delay, அதனால இப்பதான் போயிருக்காங்க என்றவாறே அவன் எடுத்து வந்த ட்ராலியை பார்க்க அதை கண்டு கொண்டவன், 2 days பேங்காக்ல பைலட்ஸ் ட்ரைனிங் இருக்கு, சென்னையிலேருந்து நானும் பெங்களூர்லேருந்து இன்னும் 2 பைலட்ஸும் வர்றாங்க, அதான் இந்த லக்கேஜ் என்றான். அப்போ மும்பையிலேருந்து கனெக்டிங் ஃப்ளைட்டா? இல்லை, பெங்களூர்லேருந்து என்றான். சரி கொடுங்க, லக்கேஜ் செக் பண்ணுறேன் என்று பிரம்மா எழ, இல்லை வேண்டாம், நானே சும்மா தான் இருக்கேன், நானே பண்ணுறேன் என்று லக்கேஜ் ஸ்கேன் செய்யும் கவுண்டர் நோக்கி சென்றவன் ஸ்கேன் செய்ய கொடுத்துவிட்டு லக்கேஜ் டேக் வாங்குவதற்காக போர்டிங் கவுண்டரில் மொபைலை பார்த்தவாறு ஒரு பக்கமாக சாய்ந்து ஒரு முழங்கையை கவுண்டரில் ஊன்றியவாறு ஸ்டைலாக நிற்க அங்கிருந்த ஒரு பெண் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அருகில் இருந்தவன் அவள் பார்வை சென்றது திசையை நோக்க, இது துரு தானே என்க ம் என்று தலையை ஆட்டினாள். நீ போய் பேசலையா என்றான் அவன். அவருக்கும் நமக்கும் இனி என்ன சம்பந்தம், அவசியம் இல்லை என்றாள் அவள். இல்ல கயல், தப்பு பண்ற, ஒரு மரியாதைக்கு போய் காய சொல்லான்ல என்றான். சரி இந்தாங்க என்று தன் மடியில் அமர்ந்திருந்த 1.5 வயது மகனை அவனிடம் கொடுத்துவிட்டு துருவை நோக்கி நடந்தாள். அவள் அவன் முன் சென்று நின்றவள் கைகளை கட்டி அவனையே உற்று நோக்க தன்னை யாரோ பார்ப்பது போல் உணர்ந்த துரு நிமிர்ந்தான். அவனுக்கு சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்த பெண்ணை கண்கள் அகல விரித்து கண்டவன், ஹே கயல் என்று முன்னே செல்ல அவள் பின்னால் கையில் குழந்தையுடன் வந்து அவளை நெருங்கி நின்றான். அவளுடன் இருந்த புதியவன். புதியவனை கண்ட துருவின் கால்கள் சட்டென நின்றது. நின்று அவனை நோக்கி வந்த அப்புதியவன், ஹாய், பைலட் துரு தானே என்க ம் என்றான் துரு மென் சிரிப்புடன். நான் கணேஷ், கயல் ஹஸ்பண்ட். உங்களை பத்தி கயல் ரொம்ப சொல்லியிருக்கா என்று இருவரும் கை குலுக்கி கொண்டிருக்க, ஏய் கயலு என்று அவள் சித்தப்பாவின் மகள் சத்தம் கேட்க திரும்பியவள் அவளை நோக்கி நடக்க, ஒரு நிமிஷம் என்று கயல் கணவன் கணேஷும் செல்ல செல்லும் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தான் துரு. அவனால் நிலை கொள்ள முடியாமல் தடுமாற தன்னை சமன் செய்ய அருகிலிருந்த போர்டிங் கவுண்டரை அழுந்த பற்றியவன் ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு கண்களை இறுக மூடி திறந்தான். மீண்டும் அவர்களை நோக்கியவன், பூசினாற் போல் வெயிட் போட்டிருக்கா, இடையே வரையிலான கூந்தலை பாதியா கட் செஞ்சிருக்கா, அப்புறம் இந்த க்ரூமிங், அவளுக்கு இதெல்லாம் கூட செய்ய வருமா? ஒரு சிறு புன்னகை, சின்ன நலம் விசாரிப்பு, சிறிய கடைக்கண் பார்வை எதுவும் இல்லையே. ஒதுக்கிவிட்டாளா என்னை? மொத்தமாக ஒதுக்கிவிட்டாளா? ஒரு மூன்றாவது மனிதனைப் போல் கூட தன்னை அவள் நடத்தவில்லையே என்று எண்ணியவனின் நினைவு அலைகள் பின்னோக்கி நகர்ந்தது. 4 வருடங்களுக்கு முன். அது மதுரைக்கு அருகில் ஆனைமலை அடிவாரத்தில் உள்ள அழகிய சின்ன கிராமம். மொத்தம் 600-லிருந்து 700 வீடுதான் இருக்கும். சொந்த பந்தம், நம்ம சாதிசனம், நம்ம வலசல், நம்ம ஊரு என்று ஒற்றுமையாக வாழும் அன்பான மக்கள். மலை அடிவாரம் என்பதால் ஒருவித குளிர்ச்சியும், அங்குள்ள மக்களின் வாழ்வாதாரமே விவசாயம் ஆதலால் சுற்றிலும் பச்சை போர்வை போர்த்தியது போல நெல்மணிகள் என பார்க்கவே பசுமையாக இருக்கும். அங்குள்ள ஒரு வீட்டில் டேப் ரெக்கார்டில் அர்ஜுனரு வில்லு அரிச்சந்திரன் சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது என்ற பாட்டை போட்டுவிட்டு தன் வீட்டிற்கு வெளியில் தகரங்களால் வேயப்பட்ட குளியலறையில் குளித்து கொண்டிருந்தான் 14 வயது மதிக்கத்தக்க சிறுவன் ஒருவன். சட்டென பாடல் ஒலிப்பது நிற்க, எம்மா எம்மா, இந்த அழகி எறும்பிய பாருமா, வேணும்னே என் பாட்டை நிப்பாட்டுதா என்று கத்தினான். அப்போது பாட்டை நிறுத்திவிட்டவள் அவள் வீட்டை நோக்கி ஓட முயன்றவளின் காதை பற்றி திருகினாள் கயல். ஆத்தி ஆ விடுப்புள்ள என்று தள்ளியவள், என் தம்பி சிவனேன்னு தானே இருக்கான், அவனே ஸ்கூலுக்கு லேட்டாச்சுன்னு பச்சை தண்ணியில குளிச்சிட்டு இருக்கான், அதுல உனக்கு என்னடி பிரச்சனை என்று பற்றியிருந்த காதில் இன்னும் அழுத்தத்தை கூட்ட ஆ வலிக்குது புள்ள விடு என்றவளின் தாய் அங்கே வர, நல்ல திருகி விடு கயலு, முடியெல்லாம் செம்பட்டை வாஞ்சு போயிருக்கேன்னு எண்ணெய் எடுக்க போயிருந்தா அதுக்குள்ள ஓடி வந்துட்டா, காலு ஒரு இடத்துல பாவம் மாட்டுக்குனா என்றார் அறிவழகியின் தாய். ஆம், கயல் மற்றும் அறிவழகி இருவரும் முறைக்கு சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள். ஆனால் அப்பாவும் அம்மாவும் உடன் பிறந்தனரா? இல்லை. தாத்தா பாட்டி உடன் பிறந்தனரா என்றால் இல்லை. ஆனால் ஒரே ஊரில் பல வருடங்களாக இருப்பதால் இவர்கள் தாத்தாவிற்கு தாத்தா ஏற்படுத்திய முறை வழியே பழகுகின்றனர். இப்போது கூட கயலின் தம்பி அன்பரசனுக்கு பச்சை தண்ணில் குளிப்பதென்றால் பயம். ஆனால் கில்லியின் அந்த பாட்டை கேட்டால் அவனுக்குள் ஒரு வேகம் வந்து குளித்து விடுவான். அதனால் அவன் பாட்டை போடுவதும் அவனை சீண்டுவதற்காக அறிவு அந்த பாடலை ஆப் செய்வதுமாக செய்வாள். இது கொஞ்ச நாளாகவே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. கயல்விழியின் தாத்தா ஓய்வு பெற்ற இராணுவ வீரர், தாய் தங்கரதம். இவர் தாய்க்கும் தந்தைக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து விட்டனர். அப்போது அவளுக்கு வயது 10, அவள் தம்பிக்கு 2 வயது தான் இருக்கும். அன்றிலிருந்து இவர்கள் தாத்தா மற்றும் மாமாவின் பராமரிப்பில் தான் இருக்கின்றனர். இவள் மாமா சென்னை துறைமுகத்தில் குட்ஸ் செக்கிங் மற்றும் ஆபரேஷன் பிரிவில் வேலை செய்கிறார். அவன் இந்நிலைக்கு வந்ததே துருவின் தந்தை சிபாரிசில்தான். ஒரு நடுத்தரமான வீடும் கொஞ்சம் காணியும் உண்டு, அவ்வளவுதான். இவர்களுக்கு பக்கத்து வீடுதான் அறிவழகியின் வீடு. பெரிய வீடுதான், 7 ஏக்கர் நஞ்சே உள்ளது. அப்பாவின் செல்லம் என்பதால் அவள் குறும்புகளுக்கு அவரும் ஒத்துப்போவார், ஒரே பெண் என்பதால். அடுத்த பாகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.